ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சுக்கிரன் இப்பொழுது 11ஆம் இடத்தில் 10 நாளும் 12ஆம் இடத்தில் 21 நாளும் இருக்கிறார். 12ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் குரு பார்வையில் நீச்ச பங்கம் பெறுகிறார். மற்றபடி 8ஆம் இடத்துல குரு, ஏழுக்குடைய செவ்வாய் 8இல் இருக்கார். ராகு 6இல் இருக்கார். 5இல் சனி பகவான். குரு பார்வை வேறு. குரு பார்வை உங்களுக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்குது. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி. இந்த துளாராசிக்கு இந்த தமிழ் மாதம் ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா? வாங்க பார்க்கலாம். இப்போ ராசிநாதன் 11ல் 10 நாள் இருக்கார். சூப்பர். அந்த 10 நாள் ரொம்ப நல்லா இருக்குமா, அதுக்கப்புறம் நல்லா இருக்காதான்னா 12ல் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது நல்லது. ராசிநாதனை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு கலைத்துறை, தொலைக்காட்சித்துறை, சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க வேலைவாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ நல்ல வருமானம் நிச்சயமாக இருக்குது. 2ஆம் இடத்தை யார் ஒருவருக்கு எந்த ஒரு ராசி குரு பார்த்தாலே அளப்பரிய ஒரு வருமானம், நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், இது போன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்குங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழுக்குடையவன் குருவோடு 8ல் சேர்ந்திருக்கிறார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி? ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைச்சி அதில் ஒரு சம்பாத்தியம், சந்தோஷம். இல்லை பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், அதில் ஒரு சந்தோஷம். இப்படி வாழ்க்கை துணைக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த காலகட்டம். உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீங்க, உட்காந்து சுப நிகழ்ச்சிகளும் நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதில் குறிப்பாக அந்த செவ்வாய் ரெண்டு கூடியவன் பார்க்குறார். அப்போது பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார் எட்டாம் பார்வையாக மிதுனத்திலிருந்து. அப்போது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு செவ்வாயும் பார்க்குது, குருவும் பார்க்குது. அப்போது இடம் வாங்க, பூமி வாங்க, சொத்து பத்து வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் நிச்சயமாக செய்வீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். உங்கள் சக்திக்கு மீறி உயர்கல்வியும் சேர்த்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். ஒரு சிலர் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். அஞ்சாம் இடத்தில் சனி பகவான், பூர்வ புண்ணிய சனி. சிவனை வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய உயரத்திற்கு செல்வீர்கள். நல்ல ஒரு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். நினைத்த காரியம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல ராகு, எதிரிகளே இல்லை, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். அதுலேயும் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு இடம் பெயர்ந்து போகக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. வேலையில் ஒரு நல்ல சம்பாத்தியமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாடு போங்க, சம்பாத்தியம் நிச்சயம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சம்பாத்தியமாக இருக்கும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள். புதன் 10ல் இருக்கார், 11லையும் இருக்கார். ஸோ சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் சிறப்பான காலம். நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி தருமா? கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். 8ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். அதாவது வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். செவ்வாய் 21 நாள் அதிகபட்சமாக 9ஆம் இடத்துல இருக்கிறதால சகோதர அதாவது இளைய சகோதரமாகட்டும் மூத்த சகோதரமாகட்டும் அவங்களால அனுகூலமும் இருக்குது. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானமும் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் உங்களுக்கு ஒரு நல்ல விலை போகக்கூடிய அளவுக்கு உங்கள் சொத்து மதிப்பு உயரும். மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், கலைத்துறையில் அதாவது இப்போ மீடியா மற்றும் சினிமா, பத்திரிகை துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலம். இந்த சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. அதாவது அரசு உத்தியோகம் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு பதவியிட மாற்றம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் சனி பார்க்குறதால கொஞ்சம் டென்ஷனாகவும் ஆயிடுவீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் உள்பட எல்லாரும் ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு மாதமாக இருந்தாலும் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். உங்களுக்கு ஆகாத வேற போட்டு கொடுத்து உங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணக்கூடிய நிலை வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் வீட்டை சனி பார்க்குறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அந்யோன்ய அனுசரணை இருந்தாலும் நண்பர்கள்கிட்டையும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கு பிரச்சனையாகும். அதே நேரத்தில் கணவன் அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம்.
மற்றபடி குறைவொன்றும் இல்லை. 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சுக்கிரன் அங்கே உட்காண்டிருக்கார். பெண்களால் வருமானமும் வரப்போகுது, பெண்களால் செலவினங்களும் ஏற்படும். பெண்கள் என்ன செலவு பண்ண போகிறாங்க? வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வாங்க. பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில், பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ஆர்னமெண்ட்டு, ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்குவாங்க. மற்றபடி இப்போ ஆண் பெண் எல்லாம் சரிநிகர் சமானம். வந்து உங்களுக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு இது போன்ற வாங்கி தரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. இந்த துலா ராசிக்கு 10ஆம் தேதி ஆவணி 10, 11, 12 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் இந்த தேதிகளில் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் மற்றவங்களால் வராத அளவுக்கு நீங்கள் நடந்துப்பீங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடமாகட்டும், தொழில் பண்ணுற இடமாகட்டும், எங்கேயும் நீங்கள் வந்து இந்த சந்திராஷ்டமத்தை மறக்கக்கூடாது. சொந்த வண்டி வாகனங்களில் பயன்படுத்தாதீங்க. வேலைக்கு போனால் கூட நீங்கள் ரெகுலராக போகிற வேலை தானே நினைக்காதீங்க. அன்றைக்கி பார்த்து நீங்கள் ஒரு ஆட்டோவிலையோ இதில் செலவானாலும் பரவாயில்ல, ஆட்டோவில் போங்க. ஏன்னா உங்கள் சொந்த வண்டியில் போய் அங்கே பாதியில் நின்று போய் பழுதாகி நின்றுடும்ல. அப்போ அது பழுதாகக்கூடிய செலவு, அது டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்புறம் வேலைக்கு ஒழுங்காக போக முடியாது. ஒரு கால் டாக்ஸியில் போகிறீங்க, இல்லை ஆட்டோவில் போகிறீங்க, அந்த வண்டி ரிப்பேர்னால் அடுத்த வண்டியை மாறி போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். மற்றபடி நல்ல வருமானம் வரும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலத்தை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போகலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 2ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 4ஆம் இடம் அதை விட சிறப்பாக இருக்குது. ஸோ 12ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். ஸோ இப்படி நிலைகள் சிறப்பாக இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப நல்லா இருக்குது. சூரியனும் கூட 11ல் இருக்கார் பாருங்கள். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தந்தையால் சில நேரங்களில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்தவர்கள் 10, 11, 12 சந்திராஷ்டம நாளாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்கன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.